கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறாரு. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்திலே 24ஆம் வசனத்திலே கர்த்தர் லாபானிடத்திலே சொல்லுகிறார், நீ யாக்கோபுக்கு தீமை செய்யக்கூடாது, நன்மை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி லாபானை கர்த்தர் எச்சரித்தாராம். என் அன்பானவர்களே, இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு எச்சரிப்பின் தொனியை தருவார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை ஒரு எச்சரிப்பு உண்டாகும். உங்களை குறித்து ஒரு பயம் உண்டாகும். உங்க வேலை ஸ்தலத்திலே, உங்கள் வீடுகளிலே, உங்க ஸ்கூல்ல, உங்க காலேஜில் உங்களுக்கு விரோதமா யார் யாரெல்லாம் பிளான் பண்றாங்களோ, என் அன்பான தேவ பிள்ளைகளே, அவர்களை ஆண்டவர் சந்திப்பார், ஒரு எச்சரிப்பு தருவார். அதனால என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடையவர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். உங்களை குறித்து ஒரு பயம் இனிமே மற்றவர்களுக்கு உண்டாகும். ஜாக்கிரதையா இருங்க. இதனால நீங்க ஓவரா கான்பிடண்டா ஆயிடாதீங்க. கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் ஸ்தோத்தரித்து கொண்டு இருங்க. இது கர்த்தர் கொடுக்கிற கிருபை. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் இந்த நாளிலே அடங்குவார்களாக. நீர் லாபானை எச்சரித்தது போல கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொருவரையும் எச்சரித்து அவர்களுக்கு முன்பதாய் அவர்களுடைய வழியில நிற்காதபடி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். Have a blessed day.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.